ஒரு காலத்தில் செழிப்பான பசுமை நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கில் பல வகையான டைனோசர்கள் வாழ்ந்து வந்தனர். அந்த பள்ளத்தாக்கு நீர்வீழ்ச்சிகள், மலர்கள், மரங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அழகான இடமாக காட்சியளித்தது. ரெக்ஸ் என்ற ஒரு டைனோ அந்த பள்ளத்தாக்கின் தலைவனாக அனைவரையும் வழிநடத்தி சென்றான். அந்த பள்ளத்தாக்கில் மூன்று சிறிய டைனோ குட்டிகள் இருந்தனர். டிடு, பாப்பு, மிமி. அவர்கள் மூவரும் மிக நெருங்கிய நண்பர்கள். ஒரு நாள் மலை அடிவாரத்தில் சில வண்ணமயமான முட்டைகள் உடையத் தொடங்கின. அதிலிருந்து சிறிய டைனோ குட்டிகள் மகிழ்ச்சியாக வெளிவந்தனர். அவர்கள் தங்கள் அம்மாவை பார்த்து, அம்மா, எத்தனை அழகான உலகம் இது என்று சொன்னார்கள். அம்மா சிரித்துக்கொண்டு, ஆம் குட்டிகளே, இது நம் டைனோ பள்ளத்தாக்கு. இங்கே எல்லோரும் நண்பர்கள் என்று கூறினாள். ஒரு நாள் டிடு, பாப்பு, மிமி மூவரும் காட்டுக்குள் சத்தமாக பேசிக்கொண்டே விளையாடிக் கொண்டிருந்தனர். அருகில் ஒரு பெரிய மரத்தின் கீழ் சில டைனோ குட்டிகள் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் மூவரின் சத்தம் கேட்டு அனைவரும் புத்தகத்தை வைத்துவிட்டு பார்க்க சென்றனர். அவர்கள் மூவரும் சந்தோஷமாக விளையாடுவதை பார்த்து, நண்பர்களே, உங்கள் விளையாட்டில் எங்களையும் சேர்த்து கொள்வீர்களா என கேட்டனர். நிச்சயமாக நீங்களும் எங்களுடன் விளையாட வாருங்கள் என மிமி அழைத்தாள். அனைவரும் நண்பர்களும் ஆனார்கள். ஒரு நாள் பள்ளத்தாக்கு அருகிலிருந்த எரிமலை சிறிது புகை வெளியிடத் தொடங்கியது. அனைவரும் பயந்தனர். ரெக்ஸ் சொல்லியது, நாம் பயப்பட வேண்டாம். இந்த மலையின் மறுபுறம் பாதுகாப்பான இடம் உள்ளது, அனைவரும் அங்கு செல்வோம் என்று கூறியது. ஆனால் அங்கு ஒரு ஆபத்து இருப்பது இவர்கள் அனைவருக்கும் தெரியாது. அன்று மாலை நேரம் காடு முழுவதும் நிசப்தமாக இருந்தது. திடீரென பயங்கரமான ஓசை கேட்டது. சிறிது நேரத்தில் அந்த பெரிய மரங்களுக்கு இடையில் இருந்து கிராக் என்ற ஆபத்தான dinosaur வந்தது. இதை பார்த்த மற்ற டைனோசர்கள் வேகமாக தங்களை மறைத்து கொள்ள ஓடின. முதலில் தலைவனான ரெக்ஸை பிடிக்க விரட்டியது கிராக். இதை அறிந்து கொண்ட மூன்று பேரும் ரெக்ஸை தாக்கப் போகிறது என்பதை உணர்ந்தார்கள். மூன்று பேரும் சேர்ந்து துணிச்சலான ஒரு முடிவு எடுத்தனர். அவர்கள் மூவரும் வேகமாக கிராக்கை நோக்கி ஓடினார்கள். இங்க பார், நாங்கள் உன்னை விட வேகமாக ஓடுவோம் என்று சவால் விடுத்து வேண்டுமென்றே சத்தம் எழுப்பி அந்த கிராக்கின் கவனத்தை தங்கள் பக்கம் கொண்டு வந்தார்கள். கிராக் ரெக்ஸை விட்டுவிட்டு மூன்று பேரையும் பிடிக்க ஆவேசமாக துரத்தத் தொடங்கியது. மூவரும் வேகமாக ஓடி அந்த கிராக்கை ஒரு ஆழமான பள்ளத்தின் அருகில் கொண்டு சென்றார்கள். சரியான நேரத்தில் ரெக்ஸ் வந்து தன் பலத்தால் அந்த கிராக்கை ஒரு தள்ளு தள்ள அது ஒரு பெரிய பள்ளத்தில் விழுந்தது. காடு முழுவதும் அமைதியானது. ரெக்ஸ் மற்றும் மற்ற டைனோசர்கள் அனைவரும் பெருமையுடன் மூவரையும் பார்த்தனர். நீங்கள் மூவரும் எவ்வளவு பெரிய வீரச் செயல் செய்தீர்கள், உங்களுடைய தைரியம் சரியான நேரத்தில் துணிச்சலாகச் செயல்பட உதவியிருக்கிறது என்று பாசத்துடன் அவர்களை தழுவிக்கொண்டார் ரெக்ஸ்.